ரெடிங்களா? சரிங்க, ஓகே. அனை எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு கரூர்ல நடந்த இந்த துயர சம்பவம் இது வந்து வார்த்தைகளால சொல்ல முடியாத அளவு ஒரு வேதனைங்க. இன்னைக்கு எத்தனை ஆயிரம் குடும்பங்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்கு. இறந்தவர்கள் அத்தனை பேருக்கும் தேமுதிக சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். மொத்தம் நாற்பது உயிர்கள் போயிருக்கிறதா சொல்றாங்க. முப்பத்தொன்பது இப்போ ஒரு உயிர் போயிருக்குன்றாங்க. இன்னைக்கு குறைஞ்சது ஒரு நாற்பது ஐம்பது பேர் அட்மிட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து இனி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. கள்ளச்சாராய சாவுக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுல மனித உயிர்கள் பலியானது கரூர்ல நடந்த இந்த பலிகள் தான். ஒரு அரசியல் கூட்டத்துல இப்படி ஒரு மக்கள் உடைய அந்த ஒரு பெரிய இதுல ஸ்டாம்பாடுன்னுவாங்களே அந்த மாதிரி இறந்து போயிருக்காங்க. இப்ப கூட ஒரு ஒரு மூணு ஃபேமிலியோட பேசிட்டு தான் வரேன். ஒன்றரை வயசு குழந்தை, ஒரு இளைஞர், இப்ப பார்த்தது முப்பத்தி மூணு வயசு தான். ஸோ அவங்கெல்லாம் வந்து இனி அவங்க எதிர்காலமே ஒரு கேள்விக்குறியா. இந்த மாதிரி நாற்பது பேரோட குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து நம்ம என்ன சொல்லணும், இதுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக ரெண்டு பக்கமும் தப்பு இருக்கு. இந்த இன்னைக்கு தாவேக்காவும் காவல்துறை சொன்ன இடத்துல குறிப்பிட்ட நேரத்துல வந்து அந்த பிரச்சாரத்தை முடிச்சிருக்கணும். அதே மாதிரி அவங்க முதல்ல கொடுத்த ஒரு பெரிய மைதானம் மாதிரி இடத்துல அது இவ்வளோ பெரிய க்ரௌட் அசம்பிள் ஆயிருந்தா இப்படி நடக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி நம்ம வந்து கவர்மெண்ட் சைடு பார்த்தா ஒரு நூறு அடி சாலை நீளமா நாம எல்லாம் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த நூறு அடி சாலை எப்படி இவ்வளவு ஜனங்களுக்கு சரியா வரும்? அதுவும் இல்லாம கரூர் ஃபுல்லா நேற்று கரண்ட் கட்டு, எல்லாருமே வந்து மிகப்பெரிய மக்கள் வெள்ளம். இதுல வந்து நடக்கவே இடம் இல்லை. இதுல ஆம்புலன்சஸ் வருது. அது மட்டும் கிடையாது, போலீஸ் தடி அடி நடத்துறாங்க. அப்ப எல்லாரும் தெரிச்சு ஓடும்போது ஆட்டோமேட்டிக்கா மக்கள் மத்தியில அந்த வந்து தள்ளு முள்ளு வரும்போது இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். இது வந்து தவெக ஒரு இன்னைக்கு போலீஸ் பார்த்தா அவன் விஜயே சொல்றாரு மேல இருந்து, காவல்துறை இருக்கீங்களா, ஏன் வந்து செயல்படுறீங்களா, கை கட்டி இருக்கீங்களா, மக்களை காப்பாத்தணும் நீங்கன்னு சொல்றாப்ல. ஆனா எந்த போலீஸ் அங்க இருக்காங்க, என்ன பாதுகாப்பு அவங்களால முடியும்? போலீஸும் ஓரளவு தான் பண்ண முடியும். பட் அவங்க உரிய பாதுகாப்பு கொடுக்கலைங்க காவல்துறை. தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, பல மணி நேரம் அவங்க வந்து வெயிட் பண்ணி சோர்வடைஞ்சு பெண்கள் குழந்தைகள் எல்லாம் மெயினா இறந்தது காரணம் அதுதான் நம்ம பாக்குறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு கேப்டன்லாம் எவ்வளவோ மீட்டிங், பொதுக்கூட்டங்கள், நம்ம வந்து மாநாடுகள்லாம் நடத்தியிருக்கோம். லட்சக்கணக்கான பேர் வந்திருக்காங்க. ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கணும். இன்னைக்கு தவெக கூட ஒரு ஆர்கனைஸ்டா கூட்டு வரணும், தொண்டர் படையை நம்பி வரணும். காவல்துறை கவர்மெண்ட் மட்டும் நம்பி வந்தோம்னா அது வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியா இன்னைக்கு இத்தனை உயிர்கள் போனதுக்கு ரெண்டு சைடும் காரணம் தான் நான் சொல்வேன். இனிமேல இந்த மாதிரி நிகழ்வுகள் எங்கும் நடக்கக்கூடாது. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்.
கடந்த காலங்களில் விஜயகாந்த் அவர்களுக்கு கூட இது போன்ற கட்டுக்கடங்காத கூட்டங்கள் என்பது இருந்தது. ஆனால் விஜய் அவர்கள் சரியாக அந்த தொண்டர்களை வந்து அரவணைப்பதையும் தொண்டர்களை வந்து ஒழுங்குபடுத்துவதும் தவறிட்டார் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல, அதான் இப்பதான் சொன்னேன், ரெண்டு சைடும் மிஸ்டேக் இருக்கு. விஜயும் தன்னுடைய தொண்டர் படை மூலம் அவருக்கு பாதுகாப்புக்கு ஒரு நாலு பவுன்சர் மேல நிக்கிறாங்க, அது ஓகே. அந்த மாதிரி தன்னை நம்பி வந்த தொண்டர்களுக்கு என்ன பாதுகாப்பு தவெக கொடுத்தது? இப்ப எங்க எங்க கட்சி நீங்க பாத்தீங்கன்னா முதல் மாநாடு ரெண்டாயிரத்தி அஞ்சு மதுரையில எல்லாமே வந்து தொண்டர் படை தான் வந்து வந்த அத்தனை லட்சம் பேருக்கும் பாதுகாப்பு கொடுத்தாங்க. உணவு, தண்ணி, அவங்களுக்கு என்னென்ன வேணும் பிஃபோர் நாங்க பிளான் பண்ணி பண்ணோம். அந்த மாதிரி தவெகவும் நிச்சயமாக தன்னை நம்பி வர தொண்டர்களுக்கு வந்து உறுதியாக பாதுகாப்பு தரணும். அவங்களுக்கு வேண்டிய தண்ணி வசதி, உணவு வசதி எல்லாம் செஞ்சாதான் நீங்க அழைக்கணும்.
தம் தமிழக அரசு அந்த இடத்தை கொடுத்தது தவறுன்னு நினைக்கிறீங்களா மேடம்?
ம்
ஏன்னா ரொம்ப குறுகிய இடமா இருக்கு அந்த
ஆமாங்க, இல்லைங்க, அது வந்து நம்மளே கண்கூடா பாக்குறோம். ஒரு நூறு அடி சாலை ஒரு நீளமா இருக்கு, அவ்வளவுதான். இந்த பக்கம் செவுரு தடுப்பு இருக்கு, அந்த பக்கம் பில்டிங் இருக்கு. அப்படியே அவங்க கலைஞ்சு போகணும்னு நினைச்சாலுமே இடம் இல்ல. அப்பதான் அந்த தள்ளு முள்ளு நடந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மிதிச்சுக்கிட்டு மூச்சு திணறி இறந்ததற்கு காரணமே அந்த இடம் ஒண்ணு, கரண்ட் கட்டு ஒண்ணு, ஆம்புலன்சஸ் வந்தது ஒண்ணு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போலீஸ் தடியடி நடத்தியது, இது எல்லாம் சேர்ந்துதான் இவ்வளவு பெரிய ஒரு துயரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதே மாதிரி தாவேக்காவுமே அவங்க தொண்டர்களுக்கு பாதுகாப்பு கண்டிப்பா அவங்க தனிப்பட்ட முறையில ஏற்பாடு பண்ணியிருக்கணும்.
முதலமைச்சர் தொடர்ந்து
பத்தாயிரம் பேர் தான் கூடுறதா பர்மிஷன் கேட்டிருந்தாங்க. ஆனா முப்பதாயிரத்துக்கு மேல கூட்டிட்டாங்க.
ம்
தவெக தொண்டர்களுடைய கூட்டம் அதிகரித்தனாலதான் இது போன்ற விபத்து தமிழக அரசு சார்பாக சுட்டிக்காட்டப்படுது.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பேர் தான் வருவாங்க, யாராவது அனுமானம் பண்ண முடியுமா?
சரியான அணுகுமுறையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அப்போ இன்டெலிஜென்ஸ் எதுக்கு இருக்கு, காவல்துறை எதுக்கு இருக்கு? இன்னைக்கு எல்லாரும் ஏன் இருக்காங்க எல்லா அதிகாரிகள்? ஒரு ஒரு இப்ப நான் தொடர்ந்து நாலு மீட்டிங் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க தாவேக்காவுடைய. அப்ப இந்த எவ்வளவு பேர் வருவாங்கன்ற ஒரு அசம்ஷன் இருக்கணுமா இல்லையா? இது வந்து அதிகமா கூடிட்டாங்கன்னு சொல்றது வந்து தவறுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த இடம் கொடுத்தது ராங்கு. எல்லா இடத்துலயும் கரண்ட் கட் பண்ணது தப்புங்க. அது மட்டும் கிடையாது, லைட்டா வந்து போலீஸ் தடியடி பண்ணதுனாலதான் எல்லாம் பயந்து தெரிச்சு ஓடும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் மிதிச்சு இறந்துருக்காங்க. இது மட்டும் கிடையாது, அந்த லைனா ஆம்புலன்ஸ் ஃபர்ஸ்டே அவரே சொல்றாரு விஜய மேல இருந்து, என்னப்பா நம்ம கொடி போட்டு ஆம்புலன்ஸ் போகுதுங்கிறாரு. அப்ப யார் அதெல்லாம் விடுறா?
தமிழக அரசு அப்ப இதை தொடர்ச்சியா இது நடக்கணும்னு நினைச்சுக்கிட்டு ஏதாவது
இல்ல யார வந்து தவெக கொடி போட்டு ஆம்புலன்ஸ் யார் ஓட்டுனா? அது யாரோட ஆம்புலன்ஸ்? அது மக்களுக்கு நிச்சயம் தெளிவுபடுத்தணும் அரசு. அப்போ ஒவ்வொரு கூட்டத்திலையும் நடக்கிறப்ப இது நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். அது எங்க மீட்டிங்கா இருக்கட்டும், அண்ணா எடப்பாடி நடத்துறதா இருக்கட்டும், பிஜேபி நடத்துறதா இருக்கட்டும், அதே மாதிரிதான் நேத்து தவெக நடத்துறதா இருந்தா அந்த கூட்டத்துக்கு நடுவுல ஆம்புலன்ஸ் வர்றது ஒரு புது கலாச்சாரமா இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் நான் முதல்ல சொன்னேன், இந்த கூட்டம் இந்த தெருவுல நடக்குதுன்னு தெரியும், ஏன் வேற வழியே இல்லையா? அந்த பக்கம் அவங்க டைவர்ட் பண்ணலாம்ல, ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? ம்
எதிர்கட்சி தலைவர் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு வராங்க, நாங்க நடத்துற கூட்டத்துக்கு எங்களை சார்ந்து இருக்கிற கூட்டத்துக்கு மட்டும் எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க, ஆனா ஆளுங்கட்சி நடத்துறதுக்கு மட்டும் போலீஸ் பாதுகாப்பு எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காம அது மட்டும் எப்படி நடக்குதுன்னு கேள்வி கேட்டிருக்காங்களே மேடம்.
இது தமிழ்நாட்டின் தலையெழுத்துங்க. யார் ஆளுங்கட்சியோ அவங்களுக்கு தான் எல்லா போலீஸ் நிப்பாங்க, யார் எதிர்கட்சியோ அவங்களுக்கு ஒரு போலீஸும் இருக்காது. நாங்க இருபது வருஷமா இதை பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னைக்கு நேத்துல இப்ப நான் வரேன் வள்ளி நெடுக்க போலீஸ் நிக்கிறாங்க. யாருக்காக நிக்கிறாங்க? ஒரு மனிதருக்காக அத்தனை போலீஸ் நிக்கிறாங்க. இத்தனை லட்சம் மக்களுக்கு குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் போலீஸாவது நிறுத்தணுமா இல்லையா ஒரு கவர்மெண்ட்? ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? இப்ப எல்லா உயிரும் போனதுக்கு பிறகு நான் வரேன் நீ வரேன்னு வந்து அந்த அந்த உயிர்கள் நம்ம காப்பாத்த முடியுமா? என்ன சொல்றேன்னா, மனிதர்களை மனிதர்களா பாருங்க. அது நம்ம கட்சி ஆட்சி அரசியலை தான் பாக்குறோம். ஒரு மனிதர்களாக நம்ம என்னைக்கு மதிக்கிறோமோ அன்னைக்கு தாங்க இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும்.
அருணா ஜெகதீசன் ஆணை அமைச்சிருக்காங்க மேடம், இதற்கான தீர்வு உடனே கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா இல்ல சிபிஐ விசாரணை வேணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாங்க, இல்ல ஆணையம் அமைச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்ல போறாங்கன்றதுக்கு தான் எல்லாரும் இன்னைக்கு வெயிட்டிங். முதல்வரும் என்ன சொல்லியிருக்காரு, ஆணையம் என்ன சொல்லுதோ அதுபடிதான் அடுத்த கட்ட நடவடிக்கைன்னு சொல்றாரு. அந்த ஆணையம் கொடுக்கிற அந்த ரிப்போர்ட் நிச்சயம் நியாயமானதாக எல்லாருக்குமே வந்து ஒரு நீதி கிடைக்கக்கூடியதாக இருக்கணும்னு நான் தேமுதிக சார்பா கேட்டுக்கிறேங்க. இப்போ இறந்த அத்தனை குடும்பங்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். அந்த குடும்பங்களுக்கு ஈடு இணை இல்லாத ஒரு இழப்பு. இனிமேல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்காத வண்ணம் தமிழக அரசும் சரி கட்சிகளும் நிச்சயம் மக்களை பாதுகாக்க வேண்டியது ரெண்டு பக்கமும் அந்த அந்த பொறுப்புணர்வு இருக்கு. எனவே நாங்க எல்லாருமே வந்திருக்கோம், எல்லாரையும் சந்திக்கிறோம். இப்ப அங்க காயப்பட்டு அட்மிட் ஆன அந்த பேஷண்ட்டுகளையும் இப்ப போய் பார்க்க போறோங்க. எனவே எங்க ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி நன்றி மேடம்.
நன்றி நன்றி நன்றி.